இவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகலை. இவங்களுக்கு கல்யாணம் ஆகலை. ஒரு தம்பி ஒன்று உண்டு, அண்ணன் ஒன்று உண்டு. அவங்கெல்லாம் பேச்சுவார்த்தை இல்லை. ஆனால் இவர் வந்து முன்னாடி கால் இருக்கும்போது எல்லோரும் வந்து பார்த்தாங்க. இப்போ வந்து பாவம் ஒரு அக்கா மட்டும்தான் பார்த்துட்ருக்காங்க. அவங்களுக்குன்னு உதவிக்குன்னு யாரும் இல்லை. சொந்த பந்தமோ இல்லை அடுத்தவங்க யாருடைய உதவிகளும் இல்லை. ஒன்று ரெண்டு பேர் அப்படி தெரிஞ்சவங்க இப்படி நம்ம நான் வந்து அவங்ககிட்ட சொன்னேன், இப்படி யூடியூப்பில் நிறைய ஹெல்ப்பு பண்ணுவாங்கக்கா, ஒவ்வொரு வீட்டுகள்லையும் நடிக்கிறாங்க. நடிக்கிறதுக்கு வேண்டி அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா கிச்சன் சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வாஷிங் மிஷின் எடுத்து கொடுக்குறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என்னதெல்லாமோ எடுத்து கொடுக்குறாங்க. ஆனால் இந்த மக்களுக்கு அப்படி பண்ணால் கூட நம்மளுக்கு புண்ணியம் வந்து சேரும். புரியுதா? ஒரு கல்யாணமும் இல்லை, ஒரு எந்த ஒரு இது இல்லாத ஒரு மனுஷனுக்கெல்லாம் பண்ணலாம். அவங்களுக்கெல்லாம் ஒய்ஃப் மார்க இருப்பாங்க, அவங்கள பணிவிடை செய்வாங்க. இவங்களுக்கு வந்து யாரும் இல்லை. புரியுதா? அதனால தான் இவங்க வந்து யாரும் செய்கிறதுக்குன்னு உள்ள இதே இல்லையா. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க அக்கா மட்டும்தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு ரெண்டு கிட்னி ஃபெயிலியரில் இருக்காங்க. அதனால் ஒன்றுமே அவங்களாலையும் பண்ண முடியாது. அப்படியே வீட்டு பாட்டில் ஒரு நேரம் அப்படியே சாப்பாடு அம்மா உணவகத்தில் அங்கேயும் இங்கேயுமா போயிட்டு இருக்குது. அதை வச்சு தான் இவங்க இதே போகுது. கண்டிப்பாக முடிஞ்சால் நீங்கள் ஒரு இதெல்லாம் பண்ணுங்கள். நீங்கள் நாலு பேர் ஷேர் பண்ணாலே போதும். ஓகே.